Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படக்கூடிய சூப்பரான அருமையான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ரின்மேட்டிக் லிக்விட்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த கவரில் கொடுப்பாங்க இல்லைங்களா, இந்த கவரை அந்த லிக்விட்லாம் யூஸ் பண்ணி முடித்த பிறகு எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதனுடைய மேல் பகுதியை கட் பண்ணி தனியாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாட்டம் போர்ஷனை நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இதுக்கு பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்ஸ் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி சைடில் வந்து இந்த மாதிரி சின்னதாக வந்து ஓப்பன் ஆகாத அளவுக்கு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். எதுக்காக அந்த மாதிரி கட் பண்ணுறோம் அப்படின்னா, மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 1 சென்டிமீட்டர் அளவுக்கு இந்த மாதிரி வெளிப்பக்கமாக மடித்து விட போகிறோம். ஸோ அதனால் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுக்காக மடிக்கிறதுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த கவருடைய பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து தேவையான அளவுக்கு போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 5 ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், சிசரை ஹீட் பண்ணிவிட்டு போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து போட்டு முடிச்சிடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு முடித்த பிறகு இதுக்கு மேலே கவர் பண்ணுறதுக்காக நான் ஓல்டு கிளாத் எடுத்திருக்கேன். அந்த ஓல்டு கிளாத் வந்து எதனுடையதுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுடைய பழைய பேண்ட்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பேண்ட்டை வந்து எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த கவருடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு அந்த பேண்ட்டுடைய பாட்டம் போர்ஷனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம அதுக்கு உள்ளே வந்து இந்த கவரை இன்சர்ட் பண்ணி விட்டுடலாங்க. இன்சர்ட் பண்ணி விட்டுட்டு டாப்பில் வந்து கொஞ்சம், அதாவது 1 சென்டிமீட்டர் அளவுக்கு கிளாத்தை உள்பக்கமாக மடித்து விட்டு நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டாப்லர் பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்துச்சு அப்படின்னா அதையும் ஃபோல்ட் பண்ணி விட்டு நீங்கள் மடித்து இந்த மாதிரி ஸ்டாப்லர் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத்தை நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணி அழகாக வந்து ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் இந்த கவர் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாத்தை வச்சு நம்ம கவர் பண்ணுறோம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாட்டம்லேயும் நான் வந்து ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்டாப்லர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அந்த கிளாத்தையும் கீழே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கையும் பிடிச்சு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, ஃபுல்லாகவே கவர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். பாட்டமில் ஹோல்ஸ் இருக்குது, டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் இருக்குது உங்களுக்கு. ஸோ பார்க்கவும் நீட்டாக அழகாக ஒரு பேஸ்கெட் மாதிரி கிடச்சிருக்கும். ஸோ இதுக்கு உள்ளே நீங்கள் மண்ணெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ஒரு பிளான்டராக அழகாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். 1 இயர் ஆனால் கூட கிழிஞ்சு போகாமல் இந்த பிளாஸ்டிக் பேக் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி பிளான்ட்டெல்லாம் வளர்க்குறதுக்கு இந்த பிளான்ட்டர் ரொம்பவே அழகாக இருக்கும். ஜீரோ காஸ்ட்டில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தூக்கி குப்பையில் போடக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் கவரை யூஸ் பண்ணி சூப்பரான பிளான்டர் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க.
பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 2ல் நம்ம பெயிண்ட்லாம் பண்ணிவிட்டு இந்த பாட்டில்ஸை தூக்கி தானே போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இந்த பெயிண்ட் பண்ணுற பாட்டில்ஸையே எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த பாட்டிலை நம்ம க்ளீன் பண்ணணுங்க. தண்ணியில் இந்த பாட்டிலை வந்து கொஞ்சம் நேரம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ண வேண்டாம். உள்ளே இருக்கக்கூடிய பெயிண்ட்டை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மேலே ஒட்டியிருக்க அந்த பெயிண்டெல்லாம் இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக க்ளீனாகி வெளியே வந்துடுங்க. பாருங்கள், ஃபுல்லாக நான் வந்து இந்த ப்ரஷ் வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நீங்களும் இதே மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு இப்போ நம்ம இந்த பாட்டில்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி டிஷ்யூ வச்சு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு மேலே பெயிண்ட் பண்ண போகிறோம். ஸோ தொடச்சி க்ளீனாக இருந்தால் தான் உங்களுக்கு, ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு பெயிண்ட் பண்ணும்பொழுது கரெக்டாக அந்த பாட்டிலில் நல்லா ஒட்டுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாட்டிலே பார்க்க க்யூட்டாக இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம இந்த பாட்டிலுக்கு மேலே அழகாக வந்து பெயிண்ட்லாம் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் பெயிண்ட் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ரெட் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணி 3 பாட்டிலையுமே பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். இந்த 3 பாட்டிலையும் ரெட் கலர் பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. தருண்குமார், ஜஷ்வந்த், உஷா, அஃப்சியா, மனோஜ், கனகவல்லி, அக்ஷயா சிவகணேஷ், வெங்கட், சாதனா சர்வேஷ், அன்னபூரணி, சங்கரி கிருஷ்ணன், இன்பா, முத்துப்பாண்டி இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தேங்க்யூவும் சொல்லிக்கலாம். ஏன்னா கண்டினியூஸாக நம்மளுக்கு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம சேனலுக்கு. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நன்றிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாட்டில்ஸ் எல்லாம் பெயிண்ட் பண்ணி முடித்த பிறகு அந்த பாட்டிலுடைய கேப் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதிலிருந்து 2 கேப் எடுத்து இந்த மாதிரி பிளாக் கலர் பெயிண்ட் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டு ஸ்கேலோ இல்லை கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையோ எடுத்துக்கோங்க. நான் வந்து பழைய ஸ்கேல் இருந்துச்சு, ஸோ அதை தான் எடுத்திருக்கேன். அந்த ஸ்கேலுக்கு மேலேயும் இதே மாதிரி பிளாக் கலரில் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேலையும் எடுக்கலாம். ஸ்கேல் பழைய ஸ்கேல் இல்லை அப்படின்னா நீங்கள் கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையுமே கட் பண்ணி இந்த சைஸில் நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இது எல்லாமே பெயிண்ட் நல்லா ஆறின பிறகு நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணி நான் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இந்த பொருட்களை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாட்டிலுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஒரு பட்ஸை எடுத்து பிளாக் கலர் பெயிண்டில் டிப் பண்ணி அழகாக குட்டி குட்டியாக டாட்ஸ் வந்து வச்சு விட்டுக்கிட்டேங்க. டாட்ஸ் வச்ச பிறகு இன்னுமே பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுங்க. இந்த பாட்டில் பாருங்கள் எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி மற்ற 2 பாட்டில்ஸ்லேயும் அழகாக நம்ம டாட்ஸ் வந்து வச்சு எடுத்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே நம்ம பெயிண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எப்படி ஒட்டி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ஸ்கேலுடைய பின் பக்கத்தை திருப்பி வச்சுக்கிட்டு அந்த பிளாஸ்டிக் மூடிகளை இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டாப் போர்ஷனை திருப்பிக்கிட்டு ஒவ்வொரு பாட்டிலாக அழகாக க்ளூ அப்ளை பண்ணி நான் ஒட்டுற மாதிரி அந்த ஸ்கேலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேப் விட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு 5 பாட்டில் எடுத்தீங்க அப்படின்னா கூட இந்த ஸ்கேலுக்கு ஃபுல்லாகவே 5 பாட்டிலையும் ஒட்டி எடுத்துக்கலாம். நான் 3 பாட்டில் எடுத்திருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து கேப் விட்டு இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான பென் ஸ்டாண்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த பென் ஸ்டாண்டில் நீங்கள் மார்க்கர், பென் எல்லாமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பாட்டிலையும் ஒவ்வொரு மார்க்கர் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். பார்க்கவும் ரொம்ப க்யூட்டாக அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பழைய பொருட்களை ரீசைக்ளிங் பண்ணி இந்த மாதிரி நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களாக மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய Shanju Creative Corner பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 3ல் இந்த மாதிரி கீ செயின் இல்லாத கீஸை வந்து எப்படி அழகாக நம்ம ஜீரோ காஸ்ட்டில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு அழகாக வந்து ஹேங் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி பிளாஸ்டிக் டேகை வந்து அழகாக அந்த கீழே லாக் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த கீயுடைய செயின் மாதிரி இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ இதை ஹேங் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ கீ செயின் இல்லைன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் டேகை டக்குன்னு எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், அழகாக ஹேங் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பூஜை பாத்திரங்களை சூப்பராக வந்து ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தங்கம் போல் எப்படி ஜொலிக்க வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் கை வலிக்காமல் ஈஸியாக எப்படி நம்ம தேய்ச்சி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு லெமனில் ஆஃப் லெமன் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது மேலே கொஞ்சம் சால்ட்டும் மஞ்சள் தூளும் கோல்கேட் பேஸ்ட்டும் சேர்த்துட்டு அந்த லெமனை யூஸ் பண்ணி லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திங்கன்னா போதுங்க. உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்கள் அத்தனையும் பளிச்சுன்னு தங்கம் மாதிரி மின்னுங்க. பூஜை பாத்திரங்கள் தேய்க்கிறதுக்காக வெளியே தனித்தனியாக பொருட்கள் வாங்கி காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே மஞ்சள் தூள், உப்பு, எல்லார் வீட்லேயுமே பேஸ்ட்டும் இருக்குங்க. ஸோ இந்த 3 பொருட்களையும் லெமனையும் கூட ஆட் பண்ணி தேய்ச்சி எடுத்திங்கனாவே போதுங்க. ரிசல்ட் வந்து சூப்பராக வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தேய்க்கும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜஸ்ட் நீங்கள் தேய்க்க ஆரம்பித்ததுமே பளிச்சுன்னு வந்து ரிசல்ட் கிடச்சிரும். இப்போ நம்ம இதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த லிக்விடையே வந்து நான் கையில் எடுத்து பாட்டம்லேயும் போட்டு அப்படியே தேய்ச்சி எடுத்துக்கிறேங்க. தனியாக எக்ஸ்ட்ரா எதுவும் எடுக்கலை. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு பூஜை பாத்திரங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பொருட்களை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு பிளேட் தான் எடுத்திருந்தேன். ஸோ அந்த ஒரு பிளேட்க்கு நான் எடுத்திருந்த பொருள் கரெக்டாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிற தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
அப்போ தான் ரிசல்ட் வந்து பளிச்சுன்னு கிடைக்குங்க. பாருங்கள், நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு பிரைட்டாக தக தகன்னு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பொருட்களும் தங்கம் போல் ஜொலிக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளாஸ்டிக் டேக்கை இன்னொரு விதமாக எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நார்மலாகவே பிளாஸ்டிக் டேக் அப்படின்னாவே ஏதாச்சும் லாக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்போம். பட் இந்த டிப்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நம்ம மொபைல் ஸ்டாண்டாகவும் இந்த பிளாஸ்டிக் டேக்கை யூஸ் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் அந்த பிளாஸ்டிக் டேக்கை இந்த மொபைலுடைய ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி வச்சு லாக் பண்ணிவிட்டு அழகாக நீங்கள் கீழே வச்சிங்கன்னா போதுங்க, நம்மளுடைய சூப்பரான மொபைல் ஸ்டாண்ட் ரெடி ஆகிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் பெரிய சைஸ் மொபைல் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த டேகுடைய லென்த் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கணும். ஸோ அப்போ தான் உங்களுடைய மொபைலை அந்த பிளாஸ்டிக் டேக் வச்சு நீங்கள் மொபைல் ஸ்டாண்டில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலை வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் கண்டிப்பாக வாசிக்கப்படுங்க. பாய்.